Hi viewers, welcome to our channel. நாம் இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு அறிவியல் பயிற்சி புத்தகத்தில் அலகு ரெண்டு விசையும் அழுத்தமும் பாடத்தினுடைய கொஸ்டின் ஆன்சர் பார்க்குறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட் ரோம் லெட்டர், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட்டு கொஸ்டின், வளிமண்டல அழுத்தத்தின் எஸ்ஐ அலகு யாது? ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஆ பாஸ்கல். செகண்ட் கொஸ்டின், பாதரசமானியை கண்டறிந்தவர் யார்? ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா option E Torricelli. Then third question, S I அலகு முறையில் ஒரு வளிமண்டல அழுத்தம் என்பது யாது? ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் ஆ ஒரு லட்சம் பாஸ்கல் அல்லது ஒன்று into ten power of five pascal. Second Roman letter, கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஃபோர்த்து கொஸ்டின், ஒரு பொருள் மிதப்பதை தீர்மானிப்பது டேஸ். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா மேல்நோக்கு விசை. அதாவது மிதக்கும் அல்லது பகுதியளவு நீரில் மூழ்கி இருக்கும் பொருளின் மீது நீரானது ஒரு மேல்நோக்கு விசையை வந்து செலுத்தும். இந்த மேல்நோக்கி விசையை என்ன சொல்கிறாங்கன்னா மிதப்பு விசை என அழைக்கப்படும். இந்த நிகழ்வு மிதத்தல் எனப்படும். ஸோ ஒரு பொருள் வந்து பார்த்திங்கன்னா மிதக்கிறது அல்லது மூழ்கிறது அப்படிங்கிறத வந்து இந்த மேல்நோக்கு விசையை தான் தீர்மானிக்கிறது. தென் ஃபிஃப்த்து கொஸ்டின், விசையால் செலுத்தப்படும் அழுத்தம் விசையின் எண் மதிப்பையும் அதன் செயல்படுத்தப்படும் டேஸ் சார்ந்து இருக்கும். பரப்பையும். ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா பரப்பையும் சார்ந்து இருக்கும். தேர்ட் ரோம் லெட்டர், சுருக்கமாக விடையளி. சிக்ஸ்த்து கொஸ்டின், கீழ்காணும் படம் எந்த விதியை விளக்குகிறது? இந்த படம் வந்து பார்த்திங்கன்னா பாஸ்கல் விதியை வந்து விளக்குகிறது. இந்த படத்தில் பார்த்தோம்னா ஒரு நீர் நிரப்பப்பட்ட ஒரு ரப்பர் பந்தை வந்து எடுத்துக்கிறாரு. இந்த ரப்பர் பந்தில் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து பக்கங்களும் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா துளைகள் போடப்பட்டிருக்கு. இவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா வெளிப்புறத்திலிருந்து ஒரு அழுத்தம் கொடுக்குறார். வெளிப்புற அழுத்தத்தை வந்து கொடுக்குறப்போ அனைத்து துளைகளின் வழியாகவும் சரியான அளவு நீர் வந்து வெளியேற்றப்படுகிறது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா மூடிய அமைப்பில், அதாவது ஓய்வு நிலையில் உள்ள திரவத்தின் எந்த ஒரு புள்ளியிலும் அளிக்கப்படும் அழுத்தமானது அத்திரவத்தின் அனைத்து புள்ளிகளுக்கும் சமமாக ப பகிர்ந்தளிக்கப்படும் அப்படிங்கிறது அந்த பாஸ்கல் விதியினுடைய தத்துவம். செவன்த் கொஸ்டின், உனது தந்தை எப்பொழுது ஊருக்கு சென்றாலும் சக்கரங்கள் பொருத்தப்பட்டுள்ள பெட்டியை எடுத்துச் செல்வதற்கு காரணம் யாது என நீ அறிந்ததுண்டா? அதாவது பெட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஏன் சக்கரம் பொருத்துறாங்க அப்படின்னா உராய்வு விசையை குறைப்பதற்காக. அதாவது பொருள்கள் வந்து இயக்கத்தில் இருக்கும்போது ஏற்படும் உராய்வு என்ன சொல்கிறாங்கன்னா இயக்க உராய்வு அப்படிங்கிறாங்க. இது வந்து இரண்டு வகையான இரண்டு வகையை பிரிக்கிறாங்க. இரண்டு பொருள்களின் பரப்புகளுக்கு இடையே உருவாகும் உராய்வு என்ன சொல்கிறாங்கன்னா நழுவு உராய்வு. இதே வந்து ஒரு பொருள் மற்றொரு பொருளின் மேற்பரப்பில் உருளும் போது அந்த இரண்டு பொருளின் மேற்பரப்புகளுக்கு இடையே உருவாகும் உராய்வு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா உருளும் உராய்வு அப்படிங்கிறாங்க. இந்த உருளும் உராய்வு வந்து நழுவு உராய்வை விட குறைவாக இருக்கும். இதன் காரணமாகத்தான் வந்து பார்த்திங்கன்னா பெட்டிகளில் சக்கரங்கள் பொருத்தப்பட்டுள்ளன, எளிதாகவும் தள்ளிட்டு போகிறதுக்கு பயன்படும்.
எயித்து கொஸ்டின், கோடாரி, சுத்தியல், துளையிடும் கருவி ஆகியவை உள்ளன. இவற்றில் மரம் வெட்டுவதற்கு நீ எதை தேர்ந்தெடுப்பாய்? காரணம் கூறு. நான் வந்து பார்த்தீங்கன்னா மரம் வெட்டுவதற்கு கோடாரியை தான் தேர்ந்தெடுப்பேன். ஏனெனில் மிகச்சிறிய பரப்பின் மீது அதிக அழுத்தத்தை செலுத்தி அதிக விளைவை விளைவை ஏற்படுத்துவதற்காகவே கூர்மையான முனையை கொண்டுள்ள கோடாரி பயன்படுத்தப்படுகிறது. அதாவது கோடாரி எப்பொழுதும் கூர்மையாக இருக்க வேணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து மரத்தினுடைய மிகச்சிறிய பரப்பின் மீது அதிக வந்து அழுத்தத்தை செலுத்தி அதிக விளைவை வந்து ஏற்படுத்த முடியும். அது மூலமாக சீக்கிரம் வந்து மரத்தை வந்து வெட்டிடலாம். நைன்த்து கொஸ்டின், மாதவன் தனது ஊரில் உள்ள குளத்தின் ஒரு கரையிலிருந்து மறுகரையை சென்றடைய காற்று நிரப்பிய ரப்பர் டியூப் பயன்படுத்துகிறான். இங்கு செயல்படும் தத்துவம் யாது? இதில் வந்து பார்த்திங்கன்னா மிதத்தல் விதி தத்துவம் வந்து பயன்படுத்தப்பட்டுள்ளது. அதாவது ஒரு பொருள் வந்து மிதக்க மிதப்பதை அல்லது மூழ்குவதை மேல்நோக்கு விசைதான் தீர்மானிக்கிறது. அதாவது நம்ம நீரில் வந்து பார்த்துருப்போம், ஒன்று மிதந்துட்டு இருக்கக்கூடிய பொ பொருள் அல்லது வந்து பாதி அளவு நீரில் வந்து மூழ்கி இருக்கக்கூடிய பொருளின் மீது நீர் வந்து பார்த்திங்கன்னா மேல்நோக்கு விசையை வந்து செலுத்தும். இந்த மேல்நோக்கிய விசையை மிதப்பு விசை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிகழ்வுக்கு தான் மிதத்தல் அப்படிங்கிறாங்க. அதாவது ஒரு பொருளின் எடை வந்து மேல்நோக்கு விசையை விட குறைவாக இருந்தால் அப்பொருளானது மிதக்கும், இல்லையெனில் மூழ்கிவிடும். அப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாதவன் வந்து ரப்பர் டியூப்பை பயன்படுத்தி மேல்நோக்கு விசையை வந்து குறைக்கிறாரு. ஸோ அதனால் வந்து அவரால் வந்து மிதக்க முடியும். டென்த்து கொஸ்டின், மதுரையில் உள்ள மாலினியின் வீட்டில் இரண்டு நிமிடத்தில் நூடுல்ஸ் சமைக்கப்படுகிறது. அதே நூடுல்ஸ் கொடைக்கானலில் உள்ள அவளது தோழி நளினியின் வீட்டில் சமைப்பதற்கு ஐந்து நிமிடம் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. ஏன்? ஆன்சர் பார்த்தோம்னா உயரமான இடங்களில் வளிமண்டல அழுத்தம் குறைவாக இருப்பதால் பொருளின் கொதிநிலை குறைவாக இருக்கும். நம்ம மலை பிரதேசத்துக்கெல்லாம் போனோம்னா பார்த்திங்கன்னா அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறைவான வெப்பநிலை தான் இருக்கும். ஏன்னா ஒரு பொருளினுடைய கொதிநிலை வந்து காமனாக வந்து ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் இருக்கும்னு. ஆனால் இந்த மாதிரி மலை பிரதேசத்துலலாம் பார்த்திங்கன்னா நீர் வந்து பார்த்திங்கன்னா எண்பது டிகிரி செல்சியஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா கொதிக்க ஆரம்பித்து விடும். அதனால் இந்த வெப்பநிலையில் உருவாகும் வெப்ப ஆற்றல் பொருளை சமைப்பதற்கு போதுமானதாக இருக்காது. எனவே தான் கொடைக்கானலில் உள்ள நளினியின் வீட்டில் நூடுல்ஸ் சமைப்பதற்கு ஐந்து நிமிடம் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. லெவன்த்து கொஸ்டின், ராமு தரையில் குறுக்கே ஒரு கனமான கல்லை நகர்த்த முயற்சிக்கிறான். அதை நகர்த்த அவரது தந்தை அவருக்கு உருளை கம்பிகளை கொடுத்தார். காரணம் சொல்லுங்கள். ஏன்னா பார்த்தீங்கன்னா நகர்த்த முடியாத ஒரு கனமான கல்லை நகர்த்துறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு உருளையை பயன்படுத்துகிறாங்க. இந்த உருளையை பயன்படுத்துறதுனால என்ன என்ன நன்மைன்னு பார்த்தீங்கன்னா உராய்வு விசையை வந்து குறைக்க பயன்படுகிறது. ஸோ ஆல்ரெடி நாம் பார்த்துட்டோம், இரண்டு வகையான உராய்வு இருக்குது. இதில் வந்து முக்கியமாக வந்து உருளும் உராய்வு நழுவு உராய்வை விட குறைவாக இருக்கும். இதனால் வந்து உராய்வு விசை குறைந்து எளிதில் நகர்த்த முடியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அவருடைய தந்தை வந்து என்ன கொடுக்குறாரு அப்படின்னா உருளை கம்பிகளை கொடுத்து நகர்த்த உதவுகிறார்.
Thank you viewers for வாட்சிங் my video. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.